Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பவதாரணிக்கு அடிக்கடி வயிற்று வலி வந்திருக்கு, ரத்த வாந்தியும் எடுத்திருக்காங்க. பவதாரணிக்கு குடும்பம் கடைசியில் என்ன செஞ்சாங்க அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இளையராஜாவின் மகளாக பவதாரணி உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். அவருக்கு பித்தப்பையில் புற்றுநோய் வந்ததன் காரணமாக இலங்கையில் ஆயுர்வேத சிகிச்சை எடுத்துக்கொண்டிருந்தார். ஆனால் அங்கு அளிக்கப்பட்ட சிகிச்சை அவருக்கு பலனளிக்கவில்லை. சூழல் இப்படி இருக்க அவரது கடைசி காலம் குறித்து பத்திரிகையாளர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். சபரிராஜ் என்பவரை திருமணம் செய்து கொண்ட அவர் 10 படங்களுக்கு இசை அமைக்கவும் செய்திருக்கிறார். சூழல் இப்படி இருக்க அவருக்கு பித்தப்பையில் புற்றுநோய் ஏற்பட்டது. இதனை அடுத்து இலங்கையில் ஆயுர்வேத சிகிச்சை எடுத்துக்கொள்வதற்காக சமீபத்தில் சென்றார். ஆனால் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்று இரவு உயிரிழந்தார். அவரது உயிரிழப்பு இளையராஜாவை ரொம்பவே நொறுங்கி போக செய்திருக்கிறது. ஏனெனில் இளையராஜாவின் செல்லமாகவே பவதாரணி வலம் வந்தார். இந்த நிலையில பார்த்தீங்கன்னா பவதாரணி இறப்பு குறித்து வெளியிட்டிருக்கும் வீடியோ, அதாவது பத்திரிகையாளர் வெளியிட்டிருக்கும் வீடியோவில் பார்த்தீங்கன்னா, தனக்கு கேன்சர் வந்திருக்கிறது என்பதை கடந்த சில வாரங்களுக்கு முன்புதான் அவருக்கே தெரிய வந்தது. ஆரம்பத்திலேயே கண்டுபிடித்திருந்தால் கண்டிப்பாக இந்த நோயிலிருந்து அவரால் வெளியே வந்திருக்க முடியும். பவதாரணிக்கு அடிக்கடி வயிற்று வலி வந்திருக்கிறது, அடிக்கடி உடம்பில் பிரச்சனைகள் வந்திருக்கின்றன. அப்படி வரும்போதெல்லாம் தற்காலிகமாக வலி நிவாரணிகளை மட்டும் எடுத்திருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் அவர் இரத்த வாந்தி எடுத்த பிறகுதான் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு எல்லா விதமான சோதனைகளை மருத்துவர்கள் செய்து முடித்த பிறகுதான் அவருக்கு கேன்சர் என்பது தெரிய வந்திருக்கிறது. ஆனால் அதற்குள் கேன்சர் கிட்டத்தட்ட 90% வரை பரவிவிட்டது. எனவே ஒன்றுமே செய்ய முடியாது என்கிற சூழலுக்கு மருத்துவமனையும் வந்துவிட்டது. ஹீமோதெரப்பி கொடுத்து அவரை வாழ வைக்கலாம் என்ற முடிவெடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு பவதாரணியின் உடலில் பலமில்லை. பவதாரணிக்கு கேன்சர் என்பதை அவரிடம் அவரது குடும்பத்தினர் சொல்லவில்லை. மொத்த குடும்பத்துக்கும் அவர் செல்ல பிள்ளையாகவே இருந்தார். ஒட்டுமொத்த சொந்தமும் பவதாரணியை ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாகவே வைத்திருக்கிறார்கள். சில வாரங்களுக்கு முன்பு கூட ஒரு நட்சத்திர ஓட்டலுக்கு பவதாரணியை அழைத்து வந்து அவருக்கு பிடித்த பாடல்களை குடும்பத்தில் உள்ளவர்கள் ஒவ்வொருவரும் பாடினார்கள், நகைச்சுவை செய்தார்கள். ஏனெனில் அவர்கள் பொறுத்தவரை பவதாரணி விரைவில் இறந்து விடுவார், அவரை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதுதான் நோக்கமாக இருந்திருக்கிறது. உண்மையில் அந்த குடும்பம் ரொம்பவே நல்ல குடும்பம் என்றார். இந்த பதிவு எல்லாருக்குமே சோகத்தை தான் கொடுத்துருக்கோம். வேறொரு பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.